நான் இலங்கைக்கு திரும்பி போகிறதுக்கு நான் முடிவெடுத்துட்டேன். இது நான் எடுத்த முடிவு ஒன்றும் இல்லை, எனது வீட்டில் எடுத்த முடிவு, என்னுடைய அம்மா எடுத்த முடிவு முக்கியமாக. அதனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு மருந்து எனது குடும்பம். என்னோட குடும்பம் தான் எனக்கு பெரிய ஒரு மருந்தாக இருக்குது. என்னோட இவ்வளவு பேர் கோடி கொடுத்தும் இங்கே வர முடியாமல் இருக்கணும், நீ ஏன் திருப்பி அங்கே போகணுமென்று இருக்கிறேன்ட்டு. அப்படி இல்லை, நான் வாழ வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ என்றாலும் என்னத்துக்காக நீ கஷ்டப்படுற, உனக்கு ஒரு பொம்பளை சகோதரம் எதுவுமே கிடையாது, நீ வா நீ வா, ஏதோ உனக்கு கூழோ கஞ்சியோ நாங்கள் சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நீ வா. நானும் எவ்வளோ காலத்துக்கு இருக்க போகிறனோ தெரியாது தம்பி, நீ வா, அம்மாவோட வந்து இரு. எனக்கு அது சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மனம் வந்து அப்படியே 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 வெடிச்ச மாதிரி போயிட்டாட்டேன். ஆனால் இந்த கடவுள்களால், இந்த மதங்களால் ஒரு சமூகத்துக்கு ஒரு இழிவு, ஒரு அழிவு, ஒரு தாக்கம் ஏற்படுதுன்னும் போது அதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவ்வளோதான். இந்த உலகத்தில் எத்தனை கடவுள்? சரி, நான் வந்து எந்த கடவுளை நான் கும்பிடணும்? நானும் ஒரு மிகுந்த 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 ஒரு கடவுள் நம்பிக்கைக்குள்ள ஒரு அகப்பட்ட ஒரு ஆளாக தான் இருந்தேன். சில பேர் சொல்லியிருக்கிறேன் இங்கே வந்தால் கஷ்டம்தான். ஆனால் நான் வந்து அது ஒரு பத்தோட பதினொன்றா தான் பார்த்தேன். எல்லாருமே எத்தானே சொல்லி, நம்ம வெளிநாடுண்டு போனால் வராத, இங்கே கஷ்டம், அது இதுண்டு எல்லாருமே சொல்லினோம். அதே போல் தான் நானும் அப்படி நினைச்சேன். நான் சத்தியமாக சொல்கிறேன். அனைத்து எனது தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த காணொளி வந்து எதை பற்றி இருக்க போதுண்டா, உண்மையிலேயே சில பேருக்கு இது வந்து ஒரு மிகுந்த ஒரு வருத்தத்தை கொடுக்கலாம். சில பேருக்கு ஓகே நீ எடுத்த முடிவு சரிதான் என்று தோணலாம். எது எப்படியோ வாழப்போகிற வாழ்க்கை இனி என்றாலும் சந்தோஷமாக வாழணும், எந்த விதமான ஒரு மன அழுத்தங்களும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். இனி எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் இருப்போமோ தெரியாது, இருக்கும் காலத்தில் சந்தோஷமாக வாழணும் என்று நான் ஆசைப்பட்றேன். அதுக்காக நான் எடுத்த முடிவு, நான் எடுத்த முடிவுன்றதை விட எனது குடும்பம் எடுத்த முடிவு, குடும்பத்தோடு நான் எடுத்த முடிவாக தான் இது இருக்குது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் கதைக்க போகிறேன். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னம் தயவு செய்து இந்த காணொலியை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக யாராவது பார்க்குற ஆளாக இருந்தால் எனது காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் அமர்த்திட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் இன்னும் எனக்கு வீடியோக்களை போடுவதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். என்னுடைய கடந்த வீடியோக்களை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே எனக்கு பெரிய ஒரு மன எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அந்த நல்ல ஆறுதலான வார்த்தைகள், அந்த கொமெண்டில் பார்க்கும்போது தனிப்பட்ட ரீதியாக என்ன எவ்வளவோ நூற்றுக்கணக்கான பேர் என்னை தனிப்பட்ட ரீதியாக என்னை தொடர்பு கொண்டு என்னோட கதைச்சிருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மிகவும் மிகவும் சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இவ்வாறான ஒரு இக்கட்டான ஒரு மன அழுத்தம் உள்ள சந்தர்ப்பங்களில் தான் ஒரு நாலு பேருடைய ஒரு ஆறுதலான வார்த்தைகள் எங்களுக்கு தேவைப்படும். ஏனெண்டா ஒரு கஷ்டத்தில் தான் அப்படியான ஒரு வார்த்தைகள் எங்களை வந்து அப்படியே புஷ் பண்ணி கொண்டிருக்கும். கீழே விழுந்து போகாமல், தவறுதலான முடிவுகளோ தவறுதலான சிந்தனைகளுக்கு போகாமல் எங்களை வந்து அது பாதுகாக்கிறது உங்களை போன்ற இவ்வாறான ஒரு நல்ல மனிதர்களுடைய வார்த்தைகளில் தான் இருக்குது. அதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப பாக்கியம் பெற்ற நானாக இருக்கிறேன். ஏனெண்டா யார் எவரென்றோ எனக்கு தெரியாது, உங்களுக்கும் என்ன யாருன்னு தெரியாது, எனக்கும் உங்களை யாருன்னு தெரியாது. ஆனால் நான் கதைச்ச இந்த வீடியோவை பார்த்து எவ்வளவோ பேர் முகம் தெரியாத எல்லாருமே எனக்கு மிகுந்த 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 எனக்கு ஆதரவு கொடுத்துருப்பீங்க. அதுக்கு நான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு எப்பொழுதும் நீங்கள் தந்து கொண்டே இருக்கணும். உண்மையிலேயே இந்த காணொளி வந்து எனக்கு ஆறுதல் சொன்ன எல்லாருக்குமே சில பேருக்கு ஒரு வருத்தமாக இருக்கலாம், சில பேருக்கு ஓகே நீ எடுத்த முடிவு நல்லது தான் தம்பி என்று நீங்கள் யோசிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த முடிவு வந்து எனக்கு இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் இந்த முடிவுக்குள்ளே நான் வந்திருக்கிறேன். நான் ஏனெண்டா இதுக்கு மிஞ்சியும் என்னால் வந்து வாழ முடியாமல் இருக்குது. வாழ முடியாமல் இருக்குதுன்றதை விட இந்த நாட்டில், இந்த சுவிஸ் நாட்டில் என்னால் இவ்வாறான ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனுக்குள்ளே என்னால் வந்து மேற்கொண்டு என்னால் வாழ முடியாமல் இருக்குது. வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எனக்கு கொண்டு போக முடியாமல் இருக்குது. நான் ஏழு வருஷம் இங்கே இருந்துட்டேன். அப்போ இப்படித்தான் தொடர்ந்து இருக்க போகிறேன்னா என்று பார்த்தா அது கிடையாது, அது வாழ்க்கை கிடையாது. ஏனெண்டா வாழ்க்கைன்றது குடும்பத்தோட சொந்தங்களோட சந்தோஷமாக ஒரு ஒரு பிடி சாப்பாடு இருந்தாலும் அதை குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிட்ற அந்த சாப்பாடு தான் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதை விட்டுட்டு இப்படியான ஒரு சுச்சுவேஷன், என்ன என்ன நாளைக்கு பிடிச்சி அனுப்புகிறானா, நாளாண்டைக்கு பிடிச்சி அனுப்புகிறானா, இப்போ ஒரு மாதம் விசா தந்திருக்கணும். கண்டிப்பாக எனக்கு அது தெரியும், அது உங்களுக்கும் தெரியும். இந்த ஒரு மாத விசா வந்து இப்போ எனக்கு இந்த நாலாம் தேதி வருகின்ற மாதம், அதாவது ஆறாம் மாதம் நாலாம் தேதி எனக்கு ஒரு பெரிய ஒரு வைத்திய சந்திப்பு இருக்குது. இந்த சந்திப்புக்கு பிறகுதான் அவர்கள் வந்து எனக்கு எத்தனாம் தேதி ஃப்ளைட் டேட் போடணுமென்று அவர்கள் யோசிப்பினோம். இதுக்காகத்தான் எனக்கு இந்த ஒரு மாத கால அளவுக்கு விசா தந்திருக்கணும். இது வந்து எனக்கு தெரியுது, இந்த உண்மை தெரியுது. ஆனாலும் எனக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் போகணுமென்று தான் நான் ஆசைப்படுறேன். இப்படியே நான் இருக்கணுமென்று ஆசைப்படையில. ஏனெண்டா இது வந்து ஒரு டிப்ரெஷன் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு வாழ்க்கை அடுத்த கட்டம் என்ன. இப்போ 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 நீங்கள் யோசிக்கலாம், இப்போ வெளிநாடுண்டு வலிக்கிட்டாலே இப்படித்தான் அண்டு. உண்மையிலேயே எனக்கு தெரியாது ஆரம்பத்திலேயே. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிக்கிட்டு இங்கே வந்தேன். எனக்கு தெரியாது வெளிநாடுண்டா இப்படித்தான் இருக்குமென்று எனக்கு தெரியாது. எனக்கு அங்கே போனால் ஓகே, எங்களுடைய பிரச்சனையை சொன்னால் விசா கிடச்சிடும், ஓகே, அதுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று ஒரு எண்ணத்தில் தான் இங்கே அதை வந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு தான் தெரியும் இது நரகத்திலும் ஒரு நரகமான வாழ்க்கை உண்டு. இலங்கையிலிருந்து வந்த பொடியங்கள் என்ன மாதிரி தான் இருக்கணும். என்னென்று பேப்பர் பேப்பரில் இருக்கணும், விசா இல்லாமல் இருக்கணும். ஆனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பொழுதுபோக்கு போகுது, இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு வந்து ஒரு பிரயோசனமான ஒரு வாழ்க்கையில் அவர்கள் போய் கொண்டிருக்கணும். என்னென்று சொல்கிறோன்னா, அவர்கள் வந்து ஏதோ அவர்கள் வந்து களவாகவோ இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் வேலை செய்து நாலு காசை உழைக்கணும். இப்போ நானும் அப்படி தான் இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ இந்த வந்த இந்த மெடிக்கல் இஷ்யூ வந்து எனக்கு அந்த ஆப்ரேஷனுகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் அது வந்ததுக்கு பிறகு ஒரு ரெண்டரை வருஷம் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் எந்த விதமான ஒரு வேலை வாய்ப்போல எதுவுமே இல்லை. உங்களுக்கு புரிய மாட்டேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்போ இப்படியே தொடர்ந்து இனியும் இப்படித்தான் நான் இருக்க போகிறேன்னு கேட்டீங்கன்னா இப்படித்தான் இருக்க போகுது. ஏனெண்டா இப்போ நான் வேலை செய்யக்கூடிய அளவுக்கான இது கெப்பாசிட்டி எனக்கு கிடையாது. அதோடு எனக்கு ஏற்ற மாதிரி வேலைகளும் இங்கே கிடையாமல் இருக்குது. ஏனெண்டா வேலை கண்டு போய்க்க முதல் விசா கேட்பாங்க, இது அதுக்கும் இல்லை. சரி, அப்படித்தான் ஏதாவது ஒரு கிளீனிங் வேலை கண்டு போனாலும், ஏற்கனவே நான் அந்த வேலை தான் செய்தேன், நான் கிளீனிங் வேலை மெக்டொனால்டில். அப்படி போனாலும் அப்படியான ஒரு வேலைகளுக்கு கூட கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி மிகவும் ஒரு வலு நிறைந்த ஒரு வேலையாக தான் அது இருக்குது. அப்போ எனக்கு அப்படியான ஒரு வேலைகளை வந்து செய்கிறதுக்கு மிகுந்த ஒரு உடல் வந்து ஒத்துழைக்காத ஒரு தன்மை தான் காணப்படுது. அப்போ எனக்கு வந்து எப்படி யோசிக்கிறேன்டா, இப்போ ஒன்று விசா இல்லாமல் இருந்தால் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் கூட ஒரு பிரயோசனமாக இருக்கும், நாலு காசு சம்பாதிச்சிடலாம். இது எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே, சும்மா இங்கே தார சோசல் காசை எடுத்து அதில் சாப்பிட்டு கொண்டு அப்படியே வாழ்க்கை போய்கொண்டு இருக்குது. எந்த விதமான ஒரு ஒரு பயனும் எந்த விதமான ஒரு ஒரு முன்னேற்றமும் எதுவுமே காணாமல் இருக்குது. அப்போ இப்படியே இருக்கிறதுண்டா இது என்ன வாழ்க்கை, இது இது என்ன வாழ்க்கை இது? ம் காலம்தான் போகுது, என்னுடைய இளமை போயிட்டுது, அதோட இன்னும் காலம் போய்கொண்டே இருக்குது. இப்போ எப்படி இருக்க நான் விரும்புகிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு இங்கே நாற்பது வயசுலையும் விசா இல்லாமல் கல்யாணங்கள் முடிக்காமல் இருக்கிறேன் கன பேர். நான் அப்படியான வாழ்க்கையை வாழ நான் விரும்பவில்லை. ஏன்னா எனக்காக உறுதி அங்கே பத்து வருஷமாக காத்துக்கொண்டே இருக்கிறாள். என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறாள், என்னுடைய வீட்டில் தான் அந்த பிள்ளை இருக்குது, அம்மாவை பார்த்து கொண்டு இருக்குது. அந்த பிள்ளைக்கு நான் செய்கிற ஒரு பெரிய ஒரு துரோகமாக நான் பார்க்குறேன். ஏனென்றால் நான் வரும்போது நீங்கள் எல்லாரும் எல்லாரையும் போல தான் நான் வரும்போது ஓகே எனக்கு விசா கிடைச்சிடும், நான் உன்னை கூப்பிட்டுருவேன், ரெண்டு வருஷத்தில் கூப்பிட்டுருவேன் என்று ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்தேன் நான். அதுக்காக வந்து அந்த பிள்ளை அதை எதிர்பார்க்கல. இந்நாள் வரைக்கும் அந்த பிள்ளை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அது கேட்காது. அதே மாதிரி எங்களுடைய அம்மாவும் அப்படித்தான். இதுகளை இதில் கதைக்க வேண்டிய நான் அவசியமே கிடையாது. ஓகே, எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறதால இதையும் நான் சும்மா உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன் நான். அப்போ இப்படியே நான் இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் எனக்கு.
ரொம்ப கஷ்டம்ன்றதை விட என்னென்னு சொல்கிறது, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லே இல்லை, என்ன ஒரு மனதுக்கு ஒரு அமைதியே கிடையாது. இப்படி வாழணும்ன்ற நான் ஆசைப்பட்டு இங்கே வரையில. அதுக்கு அதோட அதோட நான் இப்படித்தான் நான் வாழணும்ன்ட்டு நான் நினைக்கவும் இல்லை. நான் அதனால தான் நான் எடுத்த முடிவு என்னென்னா, நான் இலங்கைக்கு திரும்பி போகிறதுக்கு நான் முடிவெடுத்துட்டேன். இது நான் எடுத்த முடிவு ஒன்று இல்லை, எனது வீட்டில் எடுத்த முடிவு, என்னுடைய அம்மா எடுத்த முடிவு முக்கியமாக. ஏன்னாண்டா அம்மாவுக்கு வந்து இந்நாள் வரைக்கும் அம்மாவுக்கு தெரியும் இங்கே நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நான் சொல்கிறேன் நான். ஆனால் நான் வந்து வெளிப்படையாக இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி என்னுடைய அம்மாவுக்கு, என்னுடைய காதலிக்கோ யாருக்கும் நான் இதுகளை நான் சொன்னதே கிடையாது. என் சொந்தங்களுக்கோ யாருக்குமே நான் இதுகளை நான் சொல்கிறதே கிடையாது. ஏனெண்டா எனக்கு அதில் வந்து ஒரு இது இல்லை. ஏனெண்டா மற்றவர்களை வந்து இப்படி சொல்லி அவர்கள் வந்து அதை யோசித்து, நானும் யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் நான் அதை யோசிக்க வச்சு கவலைப்படுத்த வச்சு அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இந்த வீடியோ நான் செய்ய வலிக்கிட்டதுக்கு பிறகு தான் நான் யோசித்தேன், ஓகே நான் வந்து இதுகளை கதைப்போம். ஏனெண்டா இதுகளை கதைக்கிறதால என்ன போல் இருக்கிற இங்கே பொடியங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏனெண்டா பெரும்பாலுமான பொடியங்கள் என்ன போல தான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கணும். ஆனால் அவர்களுக்கு உடல்நிலை சரியாக இருக்கும். அவர்கள் சில பேர் சில பேர் வந்து வேலைக்கு போவினம், சில பேர் வந்து பஞ்சியில் வேலைகளுக்கு போகாமல் அப்படி கொள் அப்படியெல்லாம் இருப்பினம். அவர்களுக்கு மிகுந்த ஒரு மன அழுத்தமாக இருக்கும். என்ன அப்போ அவர்களுக்கு வந்து நான் கதைக்கிற விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, எங்களை விடவே ரொம்ப இப்படியான ஒரு நிலைமையில ஒரு பொடியன் இருக்கிறான், அவனே இருக்கும்போது நாங்கள் ஏன் இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வரணுமென்றதுக்காகவும், மற்றது வந்து இனி நாட்டிலிருந்து வரப்போகிற ஆட்கள் இருக்கிற தானே பொடியங்கள், அவங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். ஏனெண்டா சத்தியமாக சொல்கிறேன், நான் இங்கே வாரதுக்கு முன்னம் எனக்கு சில பேர் சொல்லியிருக்கணும் இங்கே வந்தால் கஷ்டம்தான். ஆனால் நான் வந்து அது ஒரு பத்தோட பதினொன்றா தான் பார்த்தேன். எல்லாருமே எத்தானே சொல்லி நம்ம வெளிநாடு போனால் வராத, இங்கே கஷ்டம் அது இதுன்னு எல்லாருமே சொல்லினோம். அதே போல் தான் நானும் அப்படி நினைச்சேன். நான் சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் எனக்கு இங்கே வந்த அப்புறம் தான் தெரியுது. ஆனால் இதை வந்து அவையில் அப்படி இங்கே வந்தால் கஷ்டம்னு சொல்கிறத விட நான் வந்து அனுபவிச்சேன்னா, நான் வந்து இதை வெக்கம் இல்லாமல் நான் வெளிப்படையாக நான் சொல்லும்போது கண்டிப்பாக இங்கே வாராக்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கும். என்ன ஓகே, ஏற்கனவே தங்களோட மனதுக்குள்ளே அவர்கள் வந்து தங்களை தயார்படுத்தி கொள்ளுவினம். ஓகே, அங்கே போனால் இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்கும், இப்படி பிரச்சனை நடந்தாலும் நான் அதுக்குள்ளே தப்பிச்சு வாழ முடியுமென்று ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள வந்தால் தான் அவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போ வழிகிட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள்ளலாம். என்னென்னா வெளிநாடுன்னும் போது அங்கே மக்களுக்கு இருக்கிற ஒரு எண்ணம் என்ன, வெளிநாடு வெளிநாட்டுக்கு போயிடணும். சத்தியமாக சொல்கிறேன், அங்கே இருக்கிற ஆட்களுக்கு நூற்றுக்கு நூறு வீதமான ஆட்களுக்கு எப்படியான ஒரு எண்ணம் என்றால் வெளிநாடு வெளிநாட்டுக்கு போனால் காணும். ஆனால் இங்கே வந்து இருக்கிற இந்த கொடுமையான நரகம் வந்து ஒரு பெரிய ஒரு நரகம். விசா இல்லாமல் இருக்கிற ஆட்களுக்கு தான். விசா கிடைச்சா இது ஒரு சொர்க்கமாக தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். நான் அப்போ பார்த்தீங்கன்னா எனது தாயார் வந்து எனக்கு சொன்ன அறிவுரை, தம்பி நீ வந்து இன்னா இவ்வளோ நாளும் எனக்கு வந்து இப்படியான விடயங்களை சொல்லலை, நான் வந்து வீடியோவை பார்த்து தான் நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்குது, நீ ஏன் எனக்கு இதை சொல்லலை என்று பெரிய ஒரு பிரச்சனை என்னோட எடுத்தா. அப்போ நான் அவாக்கு நான் சொன்னேன், இல்லையம்மா அப்படி இல்லை என்று சொல்லி அப்படி இப்படி என்று சமாளிச்சிட்டேன் நான் அவாவை. அதுக்கப்புறம் தான் அவா சொன்னா, தம்பி உனக்கு இப்படியே இருந்தால் கஷ்டமாக இருந்தால் நீ ஏன் உங்கே இருக்கிற, ஓகே நீ தான் உன் ஆசைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு கட்டி தந்துட்ட, நீ இனி வந்து என்னத்துக்கு நீ கஷ்டப்படுற, என்னத்துக்காக நீ கஷ்டப்படுற, உனக்கு ஒரு பொம்பளை சகோதரம் எதுவுமே கிடையாது, நீ வா நீ வா, ஏதோ உனக்கு கூழோ கஞ்சியோ நாங்கள் சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நீ வா, நானும் எவ்வளோ காலத்துக்கு இருக்க போகிறனோ தெரியாது தம்பி, நீ வா அம்மாவோட வந்து இரு. எனக்கு அது சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மனம் வந்து அப்படியே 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 வெடித்த மாதிரி போயிட்டு. அம்மா சொல்கிறதுல ஒரு சரி ஒரு நியாயம் இருக்குது. என்னென்னா என்னுடைய அப்பாவை வந்து உண்மையாக சொல்லப்போனால் இதில் கதைச்சா நான் உண்மையாக அழுதுடுவேன். அதனால் நான் ரொம்ப சென்டிமெண்ட்டாக கதைக்க விரும்பலை. அப்பாவை என்றாலும் நான் கடைசி காலங்களில் நான் வடிவாக பார்க்கணும். ஏன்னா அதுதான் ஒரு பிள்ளைக்குரிய ஒரு அழகு. அதை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்னடா இப்படியே இருக்க இயலாது, இப்படியே இருக்க இயலாது. எனக்குன்னு ஒரு துணையும் இருக்குது, அம்மாவும் இருக்கிறா, ஓகே தம்பியும் இருக்கிறான், சரி ஓகே வாழ்க்கையை போய் அழகாக தொடங்குவோம்னு இருக்கிறேன் நான். எனக்கு விளங்குது, சில பேர் வந்து ரொம்ப கவலையாக இருப்பீங்க, உங்களுக்கு என்னில் கோபம் கூட வரலாம். சில பேருக்கு ஓகே நான் எடுத்த முடிவு சரியாக இருக்கலாம். ஏனெண்டா எத்தனையோ பேர் வந்து கோடிக்கணக்கான காசை செலவழித்து இங்கே வரணுமென்று இருக்கணும். ஆனால் அவர்கள் வந்து உண்மையாக சொல்கிறேன், அந்த அறியாமை தான் இல்லையோ, அறியாமை என்ற மாயக்குள்ளே இருந்ததால தான் அவர்கள் வந்து இவ்வாறான முடிவெடுத்து இப்போவும் வந்து கொண்டிருக்கணும். அப்போ நீங்கள் வந்து அந்த உதாரணத்தை என்னோட வச்சு தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. என்னடா இவ்வளவு பேர் கோடி கொடுத்தும் இங்கே வர முடியாமல் இருக்கணும், நீ ஏன் திருப்பி அங்கே போகணுமென்று இருக்கிறேன்ட்டு. அப்படி இல்லை, நான் வாழ வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் இனி என்றாலும் உண்மையிலேயே இவ்வாறான ஒரு நரகத்துக்குள்ளே என்னால் தொடர்ந்து இருப்பனோ என்று கேட்டால் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏனெண்டா எனக்கு இவ்வாறு எனக்கு இருக்க என்னால் முடியாமல் இருக்குது. அதனால தான் நான் எடுத்த இந்த முடிவு. ஓகே, அங்கே போயிட்டு என்னால் என்ன அடுத்த கட்டம் செய்வேணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு எதுவும் தெரியலை. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு விளங்குது, அங்கே போனால் எனக்கு சந்தோஷமாக இருப்பேன் மட்டும் விளங்குது. அங்கே போனால் பிறகு அடுத்த கட்டத்தை பார்த்துக்கொள்ளலாம், என்ன எது என்ன செய்ய போகிறேன், என்ன பிஸ்னஸோ இல்லாட்டி ஏதாவது செய்யறேன்டா ஓகே அது அடுத்த கட்டத்தை பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய முதல் இதாக இருக்குது. என்னடா இப்படியே நான் இருப்பேனா இருந்தீங்களா கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்காக நான் இந்த தவறுதலான முடிவுகள் எதுகளுமே எடுக்க மாட்டேன் நான். ஆனால் எங்களுக்கு தெரியாது என்ன, நாங்கள் எவ்வளவு தான் நாங்கள் இதாக சொல்லலாம், எவ்வளவு தான் நாங்கள் மோட்டிவேஷனாக கதைக்கலாம். ஆனால் அடுத்த நிமிடம் எப்படி இருக்குமென்றது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னாண்டா மன அழுத்தம்ன்றது அது சும்மா இல்லை. ஏனண்டா என்னை பொறுத்த மாட்டீங்க, என்னை பொறுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு வந்து ரெண்டு விதமான ஒரு மன அழுத்தம். ஒன்று, ஓகே எனக்கு இந்த விசா தெரியலை, ஏழு வருஷம் இப்படியே இருக்கிறேன், அடுத்த கட்டம் என்னன்னு தெரியலை, அந்த ஒரு இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உடல் ரீதியான தாக்கங்கள், ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப அப்படியே என்னை வந்து இடித்து போட்ட மாதிரி, ரொம்ப அப்படியே ப்ரெஷர் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருந்து. அப்போ இப்படி நான் இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு மருந்து எனது குடும்பம். என்னோட குடும்பம் தான் எனக்கு பெரிய ஒரு மருந்தாக இருக்குது. அவர்களோட போயிருந்தேன்டா ஓகே நான் சந்தோஷமாக இருப்பேன். மற்றது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எனது கொமெண்டை நான் வாசிக்கும் போது நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆட்கள் கடவுளை நம்புங்கோ என்ற ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. சிவனை நம்புங்கோ, முருகனை நம்புங்கோ, சாய்பாபாவை நம்புங்கோ, ஆண்டவரை நம்புங்கோ, இப்படி என்று எனக்கு பல்வேறு விதமான கடவுளுடைய பேரை சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு முன்னம் எனக்கு அந்த கமெண்ட் பண்ணினாக்கள் அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏனெண்டா நீங்கள் எல்லாருமே எனக்கு நல்லது நடக்கணுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுடைய அந்த பாசிட்டிவான எண்ணம், என்ன கடவுளிடம் கேட்டால் நல்லது நடக்கும் என்று நீங்கள் அப்படி நினைச்சிருக்கிறீங்களோ, அப்படி உங்களோட நினைப்புக்கு, அப்படி உங்களுடைய எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. நான் சொல்கிறதால தயவு செய்து என்னை யாருமே தவறுதலாக நினைக்காதீங்கோ. நான் மனிதர்களைத்தான் நான் கடவுளாக பார்க்குறேன், அவர்களைத்தான் நேசிக்கிறேன். இல்லாத ஒன்றை கடவுளென்று சொல்லி நாங்கள் எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய அறிவையும் எங்களுடைய பணத்தையும் நாங்கள் முட்டாள்தனமாக செலவழித்து கொண்டு போகிறோம். இதில் நீங்கள் கேட்கலாம், இந்த உலகத்தில் எவ்வளவோ கோடிக்கணக்கான பேர் வந்து கடவுளுக்கு பின்னால் போயினம், கடவுளை ஏற்றுக்கொள்ளினம், கடவுளை நம்பினம், அவர்கள் என்ன முட்டாள்களான்னு கேட்கலாம். நான் அவர்களை முட்டாள்கள் என்று நான் சொல்லவே வரையில்லை. நான் ஏன்னா எனக்கு அப்படி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார் எனக்கு, அதனால் சொல்கிறேன். நான் யாரையுமே முட்டாள் என்று சொல்லலை. என்னை விட எவ்வளவோ ஆயிரம் வீதம் பத்தாயிரம் வீதம் படித்த நபர்கள் எனது காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த கடவுள் என்ற ஒரு விடயத்தில் அவர்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கலாம், அதை வந்து ஒரு மூட நம்பிக்கையாக நம்பிக்கொண்டிருக்கலாம். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த கடவுள்களால் என்ன பயன், என்ன லாபம் கிடைச்சது இந்த உலகத்தில்? ஆனால் இந்த கடவுள்களால் இந்த உலகத்துக்கு என்ன தீமை கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு சொல்லுவேன். நான் உங்களுக்கு நான் நார்மலாக சொல்கிறேன். இந்த கடவுளால் இந்த மத சண்டைகள் என்று வந்து இந்த ஐரோப்பாவிலேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் நினைக்கிறேன் நான், எத்தனையோ லட்சம் கணக்கான பேர், ஏழு லட்சமோ எட்டு லட்சக்கணக்கான பேர் இங்கே இறந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னம் பார்த்தீங்கன்னா இந்த சிலுவை போர்கள், இந்த சிலுவை போர் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சிலுவை போர் முஸ்லீமுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இருந்த ஒரு பெரிய பிரச்சனை. எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காசா, இந்த இஸ்ரேல், இந்த நாடுகளில் எவ்வளவோ மத போராட்டம். அதன் ஆரம்ப அத்திவாரத்தை பார்த்தீங்கன்னா மதம்தான். அதுக்கு பிறகுதான் அது வேறு கிளையாக போய் தீவிரவாதம் அது இதுன்னு வருது. ஆனால் அடிப்படை வந்து மதமாக தான் இருக்குது. இவ்வளவு கணக்காக சொல்லலாம். இன்றைக்கு எங்களுடைய இலங்கை எடுத்துக்கொண்டீங்கண்டா, இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கண்டா, இந்த சமயத்தின் மூலம் எவ்வளவோ சமூகத்தில் ஒரு இழிவான காரியங்கள் வந்திருக்கு. இந்த சமயத்தால் வந்து தான் இந்த சாதி என்ற முறை பிரிஞ்சிருக்கு, தீண்டாமை என்ற முறை வந்திருக்குது. இப்படியே சொல்லிக்கொண்டு போகலாம். இந்த கடவுள்களால் எதுவுமே நல்லது நடந்ததுன்னு கிடையாது. ஆனால் இந்த மதம் என்ற ஒரு விடயம், இந்த பக்தி கடவுள் என்ற ஒரு விடயம் மனிதர்களுக்கு நன்மைக்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. இது மனிதர்களால் தான் ஏற்படுத்தப்பட்டது. இது கடவுள்களால் ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. இது மனிதர்கள் ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு பிரதேசங்களையும் ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்கள் தங்கள் தங்களுக்குரிய கொள்கைகளின் அடிப்படையில் தங்களுக்குரிய கொள்கைகளின் அடிப்படையில் அவர்கள் தங்களுக்கென்று கொள்கைகளை வகுத்து மதம் என்ற ஒரு கட்டுக்கோப்பை அமைத்து அவர்கள் வந்து அதை கொடுத்து கொண்டு வந்திருக்கணும். மனிதர்கள் வந்து இதை பய இதை பார்த்து வாழணும், இதுக்கு பயந்து வாழணும், நல்லது செய்தால் பரலோகம், கெட்டது செய்தால் நரகம் என்று சொல்லி, மோட்சம் நரகம் ஆன்மா என்று சொல்லி அதை பிரித்து அதுக்கு கணக்க கணக்க அது இப்போ இதுக்குள்ள சொல்லி கொண்டு போகலாம். இதை நான் விரும்பலைண்ணா. அப்போ இந்த இந்த கடவுள் என்று ஒரு விடயம் வந்து என்னுடைய பார்வையில் எப்படின்னா, இது வந்து ஒரு நம்பிக்கை. அதாவது இன்னும் சொல்லப்போனால் மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு ஊன்றுகோலாக தான் இது காணப்படுது. இந்த ஊன்றுகோலை தட்டி விட்டால், அதாவது இந்த கடவுள் என்ற ஒரு இந்த ஊன்றுகோலை தட்டி விட்டால் மனிதன் கீழே விழுந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் இப்போ காணப்படுறான். அதனால் நான் வந்து சொல்கிற கருத்தை வந்து யாரும் தவறுதலாக ஏற்று நினைக்காதீங்கோ. ஏனெண்டா என்னுடைய தாயை பார்த்தீங்கன்னா கூட அவர் மிகுந்த ஒரு கடவுள் பக்தியாக தான் இருக்கிறார். எனது துணைவியாரை பார்த்தீங்கன்னா அவ மிகுந்த ஒரு கடவுள் பக்தியாக தான் இருக்கிறார். ஆனால் நான் என்னுடைய தாய்க்கு இந்நாள் வரைக்கும் நான் சொன்னது கிடையாது, நீங்கள் கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொன்னது கிடையாது. ஆனால் நான் இதுக்குரிய விளக்கங்களை என்னுடைய தாய்க்கு சொல்லுவேன், எனது நண்பர்களுக்கு சொல்லுவேன். அதனால் நான் வந்து இந்த விடயத்தை வந்து நான் இதில் கதைக்கிறத வந்து தயவு செய்து யாரும் என்ன தப்பாக நினைக்காதீங்க. உங்களோட விருப்பம், நீங்கள் கடவுளை கும்பிடுங்கோ, அது உங்களோட விருப்பம். நான் இதில் நீங்கள் கடவுளை கும்பிடாதேங்கோ என்று நான் சொல்வதற்கு நான் யாருமே கிடையாது. ஆனால் இந்த கடவுள் என்ற விடயம் ஒரு மாஜை என்றதை நான் கண்டிப்பாக நான் அழுத்தம் திருத்தமாக இதில் சொல்லுவேன். ஏனெண்டா நானும் ஒரு காலத்தில், நானும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு நானும் ஒரு மிகுந்த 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 ஒரு கடவுள் நம்பிக்கைக்குள்ளே ஒரு அகப்பட்ட ஒரு ஆளாக தான் இருந்தேன். எனது நண்பர்களுக்கு பல பேருக்கு தெரியும், எப்போ பார்த்தாலும் நான் அப்படியான ஒரு சிந்தனைக்குள்ளே இருந்தேன். எப்போ நான் இந்த நம்பிக்கையிலேருந்து வெளியில் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், எனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட எனக்கு கண்டுகொள்ள முடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத பிரச்சனைகளுக்கு பிறகுதான் நான் இந்த உண்மையை நான் அறிஞ்சு கொண்டேன். ஏன்னா அந்த சந்தர்ப்பங்களில் நான் கடவுளை கும்பிட்டேன், கடவுள்கிட்ட கேட்டேன், நான் கடவுளே எனக்கு இதை செய்யுங்க, கடவுளே எனக்கு இப்படி செய்யுங்க என்று கேட்டேன். அப்போக்கே எந்த விதமான ஒரு இதுவும் நடக்கலை. ஆனால் அதுக்கும் ஒவ்வொரு மதங்களில் இருக்கிறவர்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு உதாரணங்களை சொல்லுவீங்க. ஏன்னா கடவுள் வந்து அப்படித்தான் உனக்கு துன்பங்களை கொடுத்தால் பிறகு உனக்கு ஒரு நன்மையை கொடுக்குறதுக்கு தான் கடவுள் இவ்வளவு உனக்கு இதுகளை தந்திருக்கிறார், அப்படி இப்படி என்று எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் விட தெரியாத எல்லாத்துக்குமே கடவுள் என்றதை நாங்கள் முடித்து விடுறோம். புரியுதா? கடவுள் துன்பம் வந்தாலும் கடவுள்லாம் உனக்கு ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறா, துன்பம் வந்திருக்கு. நன் நன்மை நடந்துச்சுண்டா கடவுளை கும்பிட்டியல்லோ உனக்கு நன்மை நடந்துட்டு, அவ்வளோதான். இந்த உலகத்தில் எத்தனை கடவுள்? சரி, நான் வந்து எந்த கடவுளை நான் கும்பிடணும்? ஒரு கடவுளை சொல்லுங்க நான் கும்பிட்றதுக்கு. இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கடவுள்கள் இருக்கலாம், ஆயிரக்கணக்கான கடவுள்கள். சில பேர் சொல்லலாம், தம்பி இந்த ஆயிரக்கணக்கான கடவுள்களும் ஒரே இடத்துல போகுது பாரு தம்பி, உலகத்தில் எவ்வளவோ நதிகள் வந்தாலும் நதி எல்லாம் கலக்கிறது ஒரே இடம்தான், கடல் தான். அதே மாதிரி ஆயிரக்கணக்கான கடவுள் இருந்தாலும் அது போகிறது ஒன்றில் தான். என்ன கதைக்கிறீங்க? ஒரு லொஜிக்காக கதைங்க. ஆ அவன் சொல்கிறான் என்னது ஆண்டவர் தான் உண்மையான கடவுள், நீ ஆண்டவரை கும்பிட்டா தான் நீ பரலோகம் போவேன்னு சொல்கிறான். இவன் சொல்கிறான் இல்லை எனக்கு சிவபெருமான் தான் உண்மையான கடவுள், சிவபெருமானை கும்பிடு நீ பரலோகம் போவேன்னு சொல்கிறான். ஆ யோசிச்சு பாருங்க, கடவுள் என்ற பேரை வச்சுட்டு எவ்வளவோ ஆக்கினைகள், எவ்வளவோ போராட்டங்கள், துன்பங்கள், ஆ எவ்வளவு ஆ இந்த மதத்தை வச்சு எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இந்த மதங்களுக்குள்ளேயே பெரிய வெடிப்புகள் இருக்குது. இப்போ கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுக்குள்ளேயே நூற்றி எட்டு பிரிவு இருக்குது, ஆர்சிஎன் இருக்குது, நொன் ஆர்சிஎன் இருக்குது. இந்த நொன் ஆர்சிஎன்றதுக்குள்ளேயே நூற்றி எட்டு இது இருக்குது. அதுக்குள்ளேயே சொல்லுவினா எங்கண்ட சேர்ச்சுக்குள்ளே வந்தாக்கள்லாம் பரலோகம் போவினா, நாங்கள்லாம் உண்மையான கடவுளை கொண்டாடுறோம்னு. அப்போ மெட்டாக்கள் இங்கால போனீங்கன்னா இங்கால சொல்லுவினோம் சைவம் தான் உண்மை, வைணவம் பொய்யண்டி வேணும். வைணவக்காரன் சொல்லுவான் இல்லை பெரும் பெருமாள் தான் உண்மையான கடவுள், முழுமுதல் கடவுள், சிவன் அடு அடுத்தது. அங்கால போனீங்கன்னா முஸ்லீம்காரன் சொல்லுவான் அல்லாதான். இப்படி கணக்காக இருக்குது. இப்போ நான் இதில் இதில் கதைக்க வரையில என்னத்துக்கு இதில் நான் சொல்ல வரேன்டா, நீங்கள் யாரும் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சுதந்திரம், நீங்கள் கடவுளை கும்பிடுவதும் கும்பிடாமல் விடுவதும் அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சுதந்திரம். ஆனால் இந்த கடவுள்களால், இந்த மதங்களால் ஒரு சமூகத்துக்கு ஒரு இழிவு, ஒரு அழிவு, ஒரு தாக்கம் ஏற்படுதுன்னும் போது அதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஓகே, இதுகளை பற்றி கதைச்சா ரொம்ப கதைச்சிட்டே போகலாம். கண்டிப்பாக நான் இன்னொரு காணொலியில் இதுகளை பற்றி நான் தெளிவாக நான் கதைப்பேன். தயவு செய்து யாரும் என்னை தவறுதலாக எடுத்துக்கொள்ளாதீங்கோ. எனக்கு இருந்த மன ஆதங்கம் தான், அதைத்தான் நான் உங்களோட சொல்கிறேன். சொல்கிறது எனது அறிவாக இருக்குது, ஆனால் நான் சொல்கிறதுல சரி பிழைகளை பார்த்து அதை ஏற்றுக்கொள்கிறது உங்களுடைய பகுத்தறிவாக இருக்குது. சரியா? சொல்லுவது எல்லாருமே சொல்லலாம், ஆனால் அதில் எது சரியன்றது எடுத்துக்கொள்வது அது எங்களை பொறுத்து தான் இருக்குது. சரியா? நன்றி, வணக்கம். நான் எடுத்த இந்த முடிவை வந்து நீங்கள் யாராவது கவலைப்படவோ யாராவது வந்து ஒரு தவறுதலாக நினைக்கவோ தயவு செய்து வேண்டாம். ஏனென்றால் நான் வாழப்போகிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்குரிய அடுத்த நடவடிக்கையை நான் எடுக்க போகிறேன் திங்கட்கிழமை. எல்லாம் நல்லதாக நடக்குமென்று நம்புவோம். வாழ வழியாக இல்லை இந்த பூமியில். ம் வழி இருக்குது, ஆயிரம் வழி இருக்குது. ஆ ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.